நான் வந்து சாமியோட சிஷ்யர், நான் வந்து சாமியோட சிஷ்யன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கு தோணுனது என்னென்னா, அப்படிப்பட்ட சிஷ்யர்கள் உங்களுக்கு இருக்காங்களா?
நேரடியாக சீடர்கள் யாரும் கிடையாது ஐயா.
ஜெயந்திக்கு நான் ஆசிரமத்துக்கு வந்த பொழுது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர். நான் வந்து பல முறை ஆசிரமத்துக்கு வந்திருக்கேன், இவ்வளவு கூட்டம் நான் பார்த்ததில்லை. நீங்கள் உங்கள் அனுபவத்தில் இருந்திருக்கலாம், என் என்னோட பார்வையில் நாலாயிரம் பேருங்கிறது தான் முதல் முறை. அப்போ சிலர் சொன்ன விஷயம், நான் வந்து சாமியோட சிஷ்யர், நான் வந்து சாமியோட சிஷ்யன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கு தோணுனது என்னென்னா, அப்படிப்பட்ட சிஷ்யர்கள் உங்களுக்கு இருக்காங்களா? இந்த சிஷ்யர்கள் வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அதில் அவங்க சொல்கிறதுல உண்மை இருக்கா, இல்லை சிஷ்யராக நீங்கள் அவங்களை ஏற்றுக்கொண்டீங்களா அப்படிங்கிறத பற்றி நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
ஐயா, ரொம்ப நாள் என் மனசுல இருந்ததுக்கு ஒரு அற்புதமான விடை சொன்னீங்க. உங்களுக்கு நான் வந்து இதை பற்றி சொன்னதில்லை, நம்ம எந்த நிகழ்வுலையும் பேசினதில்லை ஐயா.
பேசணும் இல்லை.
ஆத்மார்த்தமாக எனக்கு மானசீகமாக நினைக்கிறவங்க தான் இருக்காங்க, நேரடி சீடர்கள் கிடையாது, இதுவரை கிடையாது, ஒருவரும் கிடையாது.
ஓ, இல்லை
மானசீகமாக நினச்சிக்கிறவங்க இருக்காங்க, அதை நான் மறுக்க மாட்டேன். நேரடியாக என் கைப்பிடித்து ஜோதிடம் கற்றுக் கொடுத்ததோ மற்ற விஷயங்களை நான் கற்றுக் கொடுத்ததோ இல்லை, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
இல்லை.
சில பேர் என்ன பண்ணுறாங்க, நெருக்கமாக இப்போது நம்ம வெளில போகிறோம், நீங்களே பார்க்குறீங்க, ஹோட்டலில் எத்தனையோ பேர் ஐயா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் ஐயா, செல்ஃபி எடுத்துக்கிறேன் ஐயா, எடுத்துக்கு போகிறோம்.
ஆமாம்.
நம்ம அந்த ஃபோட்டோவை வச்சு நாங்கள் இவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டோங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ஓ,
நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க சீடர்கள் சொல்லிட்டு.
அது வந்து துஷ்பிரயோகம் பண்ணி தாங்களா தாங்கள் பயன்படுத்திக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஐயா, ஆமாம். அதை நல்லா கேட்டீங்க ஐயா, எனக்கு ஒரு பெரிய பாலமான ஒரு கேள்வி இது. அந்த மாதிரி யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், நம் ராஜ் தொலைக்காட்சியின் வாயா நம் நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்கிறேன், அப்படி யாருக்கும் என்னிடத்தில் கற்றுக்கொண்டது இல்லை, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. மானசீகமாக சொல்லிக்கிறாங்கன்னா அது எனக்கு சந்தோஷம். ஏன் சாமி கற்றுக் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு நீங்கள் அடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கே அதுக்கு தகுதி இருக்கான்னு எனக்கு தெரியாது.
இல்லை இருக்கு, நீங்கள் என்ன அதை செய்ய ஆரம்பிக்கல, அவ்வளோதான்.
இல்லை ஐயா, பாத்திரம் சரியாக இருந்தால்தான் எதையும் நாம் போட முடியும்.
அப்பதான் நிற்கும்.
பெறுகின்ற பாத்திரம் ஓட்டையாக இருந்தால் கொடுக்கின்ற வித்தை ஒழுகி போகும். அவ்வளோதான் ஐயா. அந்த பாத்திரமா எனக்கு இன்னும் கண்ணுக்கு படலை ஐயா, அதுதான் உண்மை. அதனால நேரடியாக சீடர்கள் யாரும் கிடையாது ஐயா. புகைப்படத்தை வைத்துக்கிட்டு சொல்றவங்கன்னா சொல்லிக்கலாமே தவிர அதை மாதிரி கிடையவே கிடையாது. அப்படி யாரும் யோசிச்சிடாதீங்க.